தமிழ் பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக Batticaloa சந்திவெளி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஓகேங்க, இன்றைய தினம் ஒருவங்களை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்கள், யாரை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், யார் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னு தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட ஆர்டர்களை நீங்கள் சொல்லலாம். ஓகே, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்க, அவங்களோட வீட்டை வந்துட்டோம். இப்போ கேக்கு ரெண்டு பொக்கே, அடுத்து ஃப்ரேம் இருக்குது, ரெண்டு ஃப்ரேம் இருக்குது. இப்போ கையில் தூக்கல தானே, அப்போ இடையில கொண்டு கொடுக்கலாம் ஃப்ரேமை. வாங்க வீட்டை போகலாம். வாங்க மிக்கி போகலாம். நிறைய சின்ன பிள்ளைகள் நிற்கிறாங்க. மிக்கியோட டான்ஸ் ஆடணும் சரியா? ஆ சரியா? மிக்கியோட டான்ஸ் ஆடணும் முடிய. உங்களுக்கு தானே பெட்டு? ஆ வாங்கலாம், வந்து நில்லுங்களேன், வாங்கலாம். என்னன்னு சொன்னால் நாங்கள் Ungalil Oruvan surprise டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். ஒருவங்க உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நான் முதல்ல கேட்க பிடிங்க, ஹாப்பி பர்த்டேன்னு கேட்க வைங்க அதில், சரியா? ம் ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ மிக்கி இருக்கிறாரு. மிக்கி இதில் வைங்க. இந்தாங்க பிரதர், உங்களுக்கு நான் தாரேன்னு மிக்கிட்ட நீங்கள் வாங்கிடுங்க, சரியா? ரெண்டு மிக்கி அப்படி ஏமாத்துவார். ம் ம். சரி, இப்போ நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இப்போ மிக்கி மவுஸ் எல்லாம் வரும் என்று எதிர்பார்த்தீங்க?
இல்லை, எதிர்பார்க்கல.
நாங்கள்
பார்க்கலே, எதிர்பார்க்கலே.
பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஆனா செய்யறீங்க. ஏன்னா 21வது பிறந்த நாள்
21 வயசு பிறந்த
செய்கிறோம்.
செய்யறாங்க, பெருசா செய்யறாங்க.
நாள் செய்கிறார்.
நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, சொந்தக்காரர்கள் எல்லாம் நிறைய பேர். சின்ன பிள்ளைகள் தான் கூட பேர் நிக்காங்க போல.
என்ன தான் கூட என்ன செய்யுது?
சின்ன பிள்ளை கூட நிற்கிது.
சின்ன பிள்ளை தான் கூட. உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் ததுருஷன்.
உங்களோட பேர்?
தரிசன்.
ஆ, உங்களோட பேர்?
தரிசன்.
ததுருஷன்.
சின்ன வித்தியாசம் தான் என்ன பேர்ல. சரி, ஓகே. இப்ப ஒருவங்க அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப நாங்க நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், சரியா? இங்க பாப்போமே, யாரு இதெல்லாம் அனுப்பி கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம்.
அம்மா
ஆ,
அம்மா.
அம்மா
என்ன எடுத்த உடனே அம்மான்றீங்க? இன்னும் கிஃப்ட் எல்லாம் காட்டல. கிஃப்ட் எல்லாம் காட்டினது பூரா எனக்கு தெரிய வரும் யாரா இருக்குமென்னு.
சரி காட்டுங்க சொல்றேன்.
உடனே அம்மான்னு சொல்லிட்டீங்களே. ம் அம்மா.
வேற யார் செய்யுது அம்மா?
ஆ,
வேற யாரா சொல்ற? அம்மா தான் சொல்றேன்.
அம்மா தானா? ஆ சரி, இப்ப கிஃப்ட்டுகள் எல்லாம் பிரிச்சு பார்ப்போம், சரியா?
பார்ப்போம்.
பாப்பமே.
இப்ப முதலாவது இதை பார்ப்போம். இதுல உடுப்பு இருந்தா அதையும் போடலாம். போட்டு போட்டு கேட்க விடலாம். என்ன பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ரெண்டு ரெண்டு இருக்கு போல. பிரிச்சு பாருங்க. இந்த பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு.
இது அம்மா.
ஆ, அம்மா தானே. அப்ப அம்மா செய்தாங்க போல இப்ப. நான் அப்ப கேக்கில் படு. அப்ப அம்மா செய்துட்டாங்க போல. அப்ப இதையும் பொறுத்து வாங்கல. இப்ப நாங்க இதை பார்த்துட்டோம், இதை பொறுத்து வாங்கலாம், பார்ப்போம். சரியா, வடிவான உடுப்பு. இது, ஆ? ஓ, வடிவான உடுப்பு. இது யாரு வாங்கி தந்தீங்க நினைக்கிறீங்க? ஆ?
அக்காவும் அத்தானும்.
அக்காவும் அத்தானுமா? எனக்கு தெரியல இப்ப. கடைசியில எனக்கு தெரிய வரும். என்னட்டையும் சொல்லல அவங்க யாரு செய்ய சொன்னாண்டு. சரியா? அப்ப ஓகே, இப்ப கேக்கை வெட்டுவோம் என்ன? கேக், ஓ, கேக்கை வெட்டுவோம். சரியா? கத்தி இருக்க, கத்தி. எடுத்து போடுங்க. போங்க, நீங்க போங்க.
வாங்க.
ஃபேமிலியாக்கள் போய் கேக் இதுங்கன்னா சரி, தாங்க.
வெட்டி நான் தான்.
ஆ. சரி, வேற யாரு?
அஜய், அஜய், இங்கே வா.
அப்படியே பிரிச்சு பாருங்க. போட்டோ ஃப்ரேமா? இல்ல, போட்டோ. ஆ, ஓகே. சரி, அவ்வளோ பேர் இருந்தானா? சரியா, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்லையா? ஆ?
வாங்க, வாங்க. வாங்க, வாங்க.
ஆ, தா, தா.
வாங்க, போட்டோ எடுங்க.
மது.
இந்தாங்களா?
வாங்கண்ணே.
அது வாடா, டேய், வாடா, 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 வா. வாடா, வாடா, வா. ம், சரி, நீ வைங்க. அதை வைங்க, மர.
இந்த சாக்லேட் வேணுமா?
என்ன நாய்?
என்ன சூப்பி போத்துறாங்க?
என்ன வேலை
என்ன வேலைண்ணா ஏய்?
ஆக்களுக்கு வந்து வேற கிஃப்ட்.
அது சும்மா உஸ்பாத்தியா நான்.
வா, போட்டோ அடிப்போம்.
போட்டோ அடிப்போம்ண்ணா. அண்ணா, அண்ணா, போட்டோ அடிக்கல, போட்டோ அடிக்கல.
சரியா?
வா, அம்மா, போட்டோ அடிப்போம்.
அம்மா, ஓடி வா, போட்டோ அடிப்போம். அங்க வா, அங்க வா. ஏன் கத்துறா, ஏன் கத்துறா? ஆ, வாங்க, வாங்க.
சரி, ஓ, தாங்க, இந்த பிக்சர் தாங்க.
அப்படியா? போட்டோ பிடிச்சிட்டீரா, பிடிச்சிட்டீரா?
சரி, ஓகே. இப்போ பார்ப்போம், இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு கடைசியா. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்தும் யாரை சொல்றீங்கன்னு பார்ப்போம், சரியா? யார் இந்த சர்ப்ரைஸை செய்யறதுன்னு, சரியா? பார்ப்போம். இந்த பிரிங்க ரெண்டு பேரும். இப்படி தான், இப்படி, இப்படி, இப்படி நேரம்.
அம்மா.
இது எப்போ பிடிச்சது? அந்த பிள்ளையோட பர்த்டேக்கு.
கடை பிடிச்சது.
இப்போ ஐடியா வருது. இதாரு? இதான் அம்மா.
ஏ அம்மா, அம்மா தான் செஞ்சிருப்பா நினைக்கிறேன். அம்மா நினைக்கிறேன், அம்மா தான்.
அம்மா தானா?
அம்மா.
ஆ, இன்னொரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு.
அதே காட்டு.
அப்ப அம்மா இப்ப எங்க?
அம்மா வெளியே.
ஆ, வெளிநாட்டுல இருக்கிறவா? அப்ப வெளிநாட்டுல இருக்கிறதால அவ தான் செய்திருப்பான்னு சொல்றீங்களா?
வெளிநாட்டுல செய்ய, அவ செய்ய, அவ தான் செஞ்ச, அப்புறம் அவ தான் செஞ்சிருப்பா.
ஆ, அவ தானே என்ன? சரி, ஓகே. அதை அங்கே வைங்க. சரியா? நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறது. இதுவும் அதே என்ன? அதே தான். நான் தனியா ரெண்டு பேரும். சரியா? முக்கியமானது அதுதானே. இப்ப யார் இந்த சர்ப்ரைஸை செய்திருப்பாங்கன்னு இப்ப உறுதியா சொல்றீங்க. பாருங்க, எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
அக்காக்கள்.
அக்காக்கள் எத்தனை அக்கா?
ஒரு அக்கா.
ஒரு அக்கா தானே?
ஒரு அக்கா.
ஆ, அக்கா, ஒரு அக்கா தான். ஆ, அந்த அக்கா செய்திருக்க மாட்டாவா? அம்மாவை தான் சொல்றீங்க.
அக்கா செஞ்சிருக்கா போல.
ஆ?
அக்கா செஞ்சிருக்கா போல.
அக்கா தானா? என்ன மாத்திட்டீங்க? அப்ப அம்மா செய்யலையா? ஆ?
போட்டோ செஞ்சு ஃப்ரேம் பண்ண.
அதான் போட்டோ ஃப்ரேம் பாருங்க. போட்டோ ஃப்ரேம் பார்த்ததுக்கு ஒரு மனசு மாறிட்டா.
தெரியலையே.
தெரியலன்னு சொல்லக்கூடாது. இப்ப எல்லா கிஃப்டையும் காட்டியாச்சு தானே. ஃபர்ஸ்ட் அம்மான்னு சொன்னீங்க, இப்ப போட்டோ ஃப்ரேம் பார்த்த அப்புறம் நீங்களா?
அக்காக்கள்.
ஆ?
அக்காக்கள்.
அக்காக்களா? உண்மையா தானா? கடைசியா கேட்கிற அம்மாவா அக்காவா?
அக்கா.
பாப்போம், இப்ப மறு செய்ய சொன்னாங்க, கொஞ்சம் கவலைப்படுவாங்களே இப்ப.
மத்தாக்கள் செய்திருக்க மாட்டாங்களா?
எப்படி ஒருத்தர்
கேர்ள் ஃப்ரெண்ட் அனுப்பிக்கலாம். ஆ?
அப்படி இல்லை.
ம்.
என்ன?
ம்.
ஆறு நானா நானா.
ம். சரியா? யார் இப்ப சொல்லுங்களேன். வேற யாரும் இல்லையா? இப்ப வேற யாரும் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லையா?
இல்லை.
அப்படியா?
இல்லை.
சரி, அம்மா உடுப்பு வாங்கி தந்த அக்கா என்ன செய்தவங்க? அக்கா இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிப்பாங்க என்ன? ம். கன்ஃபியூஸா இருக்கா? என்ன அக்கா அவங்க யோசிக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் அம்மாண்டாங்க, இப்ப அக்காண்டாங்க, இப்ப நாங்க ஓ யோசிக்காம ஒரு முடிவு சொல்லணும்.
அக்கா.
ஆ?
அக்கா.
அக்கா தானா? உண்மையா தானா?
ஓ.
ஆ, என்ன நீங்க உறுதியா அக்கா தானா? அக்கா முன்னுக்கு இருக்குதால சொல்றீங்களே இல்லையா?
இல்லை.
அவைக்கு சிரிப்பா இருக்கு. என்னப்பா அந்த என்னடாப்பா சர்ப்ரைஸ் எல்லாம் வருது என்ன அவைக்கு கொஞ்சம் இதா இருக்கு போல.
இல்லை, அக்காக்கள் தான்.
ஆ?
அக்காக்கள் தான்.
அம்மா இல்லையா அப்ப? ஆ?
குழப்புறே இல்லை.
இல்ல நாங்க அப்படித்தான், நீங்க உறுதியா இருக்கு தானே. ஓ. ம். யாரு இப்ப? சரி, கடைசியா யாரு இப்ப? இன்னும் யோசிங்க, ஒரு நிமிஷம் யோசிங்க, யோசிச்சுட்டு சொல்லுங்க. ம். நாக்கெல்லாம் குறைஞ்சிட்டாங்களா? போய்த்தாங்களா? போய்த்தாங்களா அக்கா? ஆ.
அம்மா.
ஆ, எஸ். ம். சொல்லுங்க அப்ப யாருன்னு கடைசியா. சரி பாப்போமே, அக்காட பேர் வருது அம்மாட பேர் வருதாண்ட பாப்போம்.
அக்கா.
ஆ?
அக்கா.
அக்கா உங்களை தான் சொல்றாங்க, நீங்களா செய்த நீங்க? இந்த அவசியம் இல்லையாமே.
அக்கா யாடி அம்மா?
ஆ? இல்ல அக்கா இல்லாட்டி அம்மான்னு சொல்லக்கூடாது. ம். கடைசியா சொல்லுங்க. சரி, யாரு செய்யுது? யாரு செய்திருப்பான்னு நினைக்கீங்க? ஒரு குழு ஒன்று தானே, இப்படித்தானே? இப்ப உங்களோட அக்கா வந்து இப்ப பக்கத்துல இருக்கிறதால இப்ப அவ வந்து உங்களை பார்த்து கொண்டு இதெல்லாம் செய்து இருக்கிறா. யாரு தூரம் இருக்கா? யாரு பக்கத்துல இல்ல? ஆ?
அம்மா.
அப்படியா? இப்ப யாரு செய்திருப்பா? அம்மா. ம். அப்ப இடையில அம்மா விட்டு போட்டு அக்கா அக்காண்ட. ஆ?
உலகம் தானே உலகம்.
இல்ல இல்ல, அதான் நாங்க அப்படித்தானே, நாங்க குழப்போம் என்ன. ம். சரி, நீங்க இப்ப உடனே நீங்க சொன்னது அம்மா தான் சொன்னீங்க என்ன? அப்ப நாங்க குழப்ப அக்காண்ட மாத்திட்டீங்க. நீங்க நினைச்சிட்டீங்க இவ்வளவு அம்மா இல்லைன்ட்டு. அவங்க அம்மா தான் செய்தது சரியா?
செஞ்சு.
அம்மா தான். ஓ, அம்மா தான் செய்யுது. சரி, அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்ப என்ன சொல்ல போறீங்க? 21வது பர்த்டே இப்ப சிறப்பாக இப்ப கொண்டாட வச்சிருக்கிறோம். என்ன சொல்ல போறீங்க அம்மாக்கு?
சொல்லுங்களேன், என்ன இப்ப அம்மா வீடியோ பார்த்து கொண்டிருப்பவ தானே, அவைக்கு இப்ப என்ன வார்த்தைகள் சொல்ல போறீங்க? வார்த்தை வருது இல்லையா? சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க. எத்தனை வருஷம் அம்மா போய்?
அம்மா
2 வருஷமா ஆகுது.
2 வருஷம் வரல. மிஸ் பண்றீங்களா அம்மாவை?
மிஸ் பண்ண விடலாம்.
ம்.
மிஸ் பண்ண தானே.
ம். அப்ப என்ன சொல்ல போறீங்க? அம்மா தானே அவன்?
அம்மா தான் இல்லாம
அம்மா அம்மா என்ன
என்ன சொல்ல போறீங்க? ஆ? என்ன உங்களுக்கு கவலை வருது அப்ப அம்மா கூட இல்லைன்னு?
அவ்வளோ வேற விடுவான்.
ம்.
எவ்வளோ செஞ்சது ப்ரோ.
ம். என்ன கண்ணெல்லாம் கலங்க தம்பிக்கு. அப்ப என்ன சொல்ல போறீங்க? அம்மா மேல ரொம்ப பாசம் போல என்ன ரெண்டு பேருக்கும்?
பாசம்லாம் விடுவான்.
ம். என்ன சொல்றீங்க இப்ப அம்மாக்கு? இப்ப என்ன சொல்ல போறீங்க இப்ப? அப்ப அவ உங்களோட சந்தோஷப்படுத்திருக்கிறா. என்ன செய்ய போறீங்க? என்ன சொல்ல போறீங்க?
அவன் செஞ்சதே ஒரு பெரிய விஷயம்.
ஆ? செய்ததே பெரிய விஷயமா? ம். வேற?
சந்தோஷமா இருக்கணும் அம்மா.
ஆ?
அம்மா சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா சந்தோஷமா இருக்கணும் என்ன? ம். சரியா. அப்ப அக்காக்கு என்ன சொல்ல போறீங்க? அக்கா தான் இப்ப ஒழுங்குபடுத்துனாங்க இப்ப கூட இருந்து. இப்ப அந்த அக்காக்கு போறீங்க?
எல்லாம் செஞ்சதா இதுதான்.
அடுத்து அம்மா தானே என்ன?
ம்.
ம். அவைக்கு என்ன சொல்ல போறீங்க? பக்கத்துல இருக்காவோ? ம்.
ரொம்ப thanks செஞ்சதுக்கு.
ம். என்ன? அப்ப இந்த சொல்றது இப்ப மிக்கி மவுஸோட டான்ஸ் ஒன்று ஆடுவோமா? நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களாம்னு சொன்னாங்க. ஆ?
அப்படிலாம் இல்லை.
டான்ஸ் எல்லாம் பாட்டை போடுங்க அப்ப.
ஆடுவோவே ஆடுவோவே ஆடுவோம் வாங்க.
ஓ ஓ, ஆடுங்க ஆடுங்க, பாட்டை போடுங்க,
கடியாரே.
பாட்டை போட்டுடுங்க. வேற பாட்டை மாத்தி விடுங்களா?